ஒன்று சாமுவேல் வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். ஏழாம் அதிகாரம், ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். பதிமூன்றாம் வசனம்.
இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது.
இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையில் வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போற காரியம், ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம ஜெபிக்க போறோம். நம்ம ஒவ்வொருவருடைய எல்லையிலேயும் சத்துரு வரக்கூடாது. ஆமேன். உங்களுடைய எல்லைக்குள்ளே பிசாசு எந்த போராட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது. மனிதர்களாகிய சத்துருக்களும் நம்முடைய எல்லைக்குள்ளே வரக்கூடாது. நம்முடைய எல்லைக்குள்ளே, நம்முடைய பிள்ளைகளின் எல்லைக்குள்ளே வரக்கூடாது. நிறைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா பிசாசு தந்திரமாய் நுழைந்து பலவித மனிதர்களை உள்ள கொண்டு வந்து தவறான பழக்கத்துக்கும் தவறான உறவுகளுக்கும் அடிமைப்படுத்தி விடுகிறான். நிறைய நேரங்கள்ல பிசாசு தந்திரமாய் நுழைந்து தவறான ஆலோசனைகளை கொடுத்து குடும்பங்களை பிரித்து விடுகிறான். அநேக குடும்பங்கள்ல தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், குழப்பங்களை கொண்டு வந்து அந்த வீட்டின் எல்லைக்குள்ளே பலவிதமான போராட்டங்களை கொண்டு வருகிறான். சில நேரங்கள்ல வியாதிகள், சில நேரங்கள்ல தரித்திரங்கள், இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்தை பாழாக்கி கொண்டிருக்கிறான், வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறான் இல்லையா? இங்கு பார்க்கிறோம். அப்புறம் அந்த எல்லைகள் சத்திர, அதாவது பெலிஸ்தர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லையில வராதபடிக்கு அந்த பெலிஸ்தர் தாழ்த்தப்பட்டார்கள். இப்ப நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ண போறோம். நம்முடைய கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே எங்க எல்லை முழுவதும் ஒரு சமாதானம் உண்டாவதாக. எல்லாரும் கேட்கலாமா? ஆண்டவரே எங்களுடைய எல்லைக்குள்ளே சத்துரு வரக்கூடாது, சத்துருவை நீங்கள் தாழ்த்தி போடுங்க. எல்லாம் ஜெபிக்கலாமா? கைகளை உயர்த்தி, ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளில சமாதானம் உண்டாகட்டும். இவர்கள் எல்லைக்குள்ளே எந்த பெலிஸ்த ஆவிகளும் ஆண்டவர் எந்த சத்ருவின் கிரியைகளும் உள்ள நுழைய அதிகாரம் கிடையாதப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து புறப்படுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளுக்குள்ளே உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். சத்துரு அந்த எல்லைக்குள்ளே வராதபடி அவனை நீங்க தாழ்த்தி போடுங்க. நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்துருக்கள் விரோதமாய் எழும்பாதபடிக்கு ஆண்டவரே, பிசாசு பல விதங்கள்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி வந்து குடும்பத்துக்குள்ளே பலவிதமான போராட்டங்களை கொண்டு வராதபடிக்கு ஆண்டவரே சத்துருவின் கிரியைகளை அழித்து போற்றுங்கப்பா.
அழித்து போட்டுருங்கப்பா. எல்லைக்குள்ளே வரக்கூடாது ராஜா. எங்கள் வீடுகளுக்குள்ளே சத்துருக்கள் வரக்கூடாது, பிசாசு வரக்கூடாது ஏசப்பா. ஒவ்வொருவருடைய பிள்ளைகளின் எல்லைக்குள்ளே பிசாசு உள்ள நுழையக்கூடாது ராஜா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா போராட்டத்தின் ஆவிகள், எல்லா பிரச்சனையின் ஆவிகள், எல்லா சங்காரத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. இந்த ஆண்டவரே, நீங்க சொன்னீங்களே, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முற்றிலும் சங்கரிக்கப்பட்டான். அதே போல ஏசப்பா, எங்களுடைய எல்லையில இனி துஷ்டன் வரக்கூடாது, இனி பிசாசு வரக்கூடாது, இனி சத்துருக்கள் எழும்பக்கூடாது, ஒவ்வொருவருடைய எல்லைகளுக்குள்ளும் வரக்கூடாது. ஆண்டவரே, சில சமயங்களில் மனதை குழப்புகிற பொல்லாத சாத்தான் எங்கள் குடும்பங்களுக்குள்ளே வராதபடி காத்துக்கொள்ளுங்க. எங்களுடைய சுகத்தை திருடுகிற பொல்லாத சாத்தான் எங்கள் குடும்பத்துக்குள்ளே, எங்களுடைய எல்லைக்குள்ளே வராதபடி காத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, தரித்திரத்தையும் பண நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் ஆண்டவரே வீட்டுக்குள்ளே குழப்பத்தையும் உண்டாக்குகிற எந்த துஷ்ட ஆவிகளும் துஷ்ட கிரியைகளும் சத்ருவின் கிரியைகளும் எங்கள் எல்லைக்குள்ளே வராதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே தாழ்த்தி போடுவீராக, அடக்கி போடுவீராக, சங்கரித்து போடுவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்,
என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா.
ஆமேன். ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் நல்லவர். ஆமேன். அந்த வசனத்தின் அடுத்த பகுதியை பார்க்கும் பொழுது, சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது. கர்த்தருடைய கை. இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே எங்கள் எல்லைக்குள்ளே வராதபடி நீங்கள் பெலிஸ்தரை, சத்ருவை ஆண்டவர் தாழ்த்தி போடுவது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் உங்க கை உயர வேண்டும் ஆண்டவரே. நம்ம பாடணும்ல, பாடினோம் இல்லையா, எங்களுடைய கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீர் என்று சொல்லி. ஆமேன். அது நடக்கணும்னா நம்ம கர்த்தர் அவருடைய கையை உயர்த்தணும். அவருடைய கையை நமக்கு விரோதிகள் மேல அவர் உயர்த்தணும். ஆமேன். இப்ப நம்ம திரும்ப அந்த பாடலை பாடுவதற்கு முன்பாக நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிடுவோம். ஆண்டவரே, உம்முடைய கையை உயர்த்துங்கப்பா. உம்முடைய கை எப்பொழுதும் உயர்த்தப்பட்டிருக்கணும். எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு மேலாக உங்க கைதான் உயர்த்தப்பட்டிருக்கணும் ஆண்டவரே. சத்ருவின் கை எங்களுக்கு விரோதமாய் எழும்பவே கூடாது. சத்ருவின் கை உயர்த்தப்படக்கூடாது. எல்லாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேல ஆண்டவரே எகிப்தியரின் கை உயர்த்தப்பட்டிருந்தது. ஆனா நீங்க உங்க கையை நீட்டினதினால அவர்களுக்கு விடுதலை கிடைத்ததப்பா. இன்றைக்கு நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் குடும்பங்களிலே உம்முடைய கை உயர்த்தப்படட்டும். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களின் மேல உங்க கை உயர்த்தப்படுவதாக. நீங்க உங்க கையை உயர்த்துங்க ராஜா. உம்முடைய கரம் எங்களுக்கு நேராக நீட்டப்படட்டும் ஐயா. சத்ருவின் கையை உடைத்து போடும்படி, நொறுக்கி போடும்படி நீர் உம்முடைய கரத்தை எங்களுக்கு நேராக நீட்டுங்க. எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்கு நேராக நீட்டி அவனை முறித்து போடுங்க ஐயா. சத்ருவின் கைகளை முறித்து போடுங்க ஐயா. உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எவ்வளோ பிள்ளைகள் பாரத்தோடு இருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை நடுவுல வேதனையோடு இருக்கிறாங்க. அவர்களுக்கு மனம் இறங்கும் அப்பா, மனம் இறங்கும் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருங்க. உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக. விரோதிகள் அடங்கி போவார்களாக, சத்துருக்கள் அடங்கி போவார்களாக, சத்துருக்கள் நொறுங்கி போவார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா போராட்டங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. குறிப்பாக வாலிபர்கள் சத்துருவின் கையில் பிடிபடாதபடிக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஐயா, விடுதலை உண்டாகட்டும் கர்த்தாவே. கர்த்தர் கிருபையாய் இறங்கி எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உம்முடைய கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பால சிங்கத்தையும் சர்ப்பத்தையும் எதிர்த்திடுவேன், பலமுள்ள தேவகரம் என் மேலே. தீங்கு செய்திட ஒருவரும் என் மேலே ஒரு போதும் கையை போடவில்லை. பால சிங்கத்தையும் சர்ப்பத்தையும் எதிர்த்திடுவேன், பலமுள்ள தேவகரம் என் மேலே. தீங்கு செய்திட ஒருவரும் என் மேலே இதுவரை கை போடவில்லை. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. கொடியவரின் சீரல் மோதி அடிக்கும் போது ஏழைகளின் பலனாக வந்தீரையா. பலவானின் வில்லையெல்லாம் முற்றிலும் தகர்த்தெறிந்து எளியவனாம் என்னை உயர்த்தினீரையா. கொடியவரின் சீரல் மோதி அடிக்கும் போது ஏழைகளின் பலனாக வந்தீரையா. பலவானின் வில்லையெல்லாம் முற்றிலும் தகர்த்தெறிந்து எளியவனாம் என்னை உயர்த்தினீரையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே.
எல்லாரும் சேர்ந்து கரம் தட்டி பாடுவோம். எல்லாரும் இணைந்து பாடுவோமா? கரங்களை தட்டி. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.
என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே.
அலபா சந்துரா புலபு ரியாதரபு ரபா ஹதரபா.
என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே.
ஆமென், ஆமென். எல்லாரும் மாலை நேரத்தில் நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தேவனை துதித்து பாடுவோம். Thank you, Lord. Thank you, Jesus.